ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bashi. Welcome to Pashe-views channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரோஷியாவில் இருக்கிற கினின் அப்படின்ற ஒரு டவுனுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு அழகான நீர்வீழ்ச்சி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் தங்கியிருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இப்போ நம்ம நடந்து தான் அந்த இடத்துக்கு போக போகிறோம். நம்ம நடந்து போகிற வழியில் இருக்க சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். வாங்க போகலாம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரோஷியாவில் வந்து வின்டர் சீசன் போயிட்டுருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு வறண்ட மாதிரி தெரியும் உங்களுக்கு. சம்மர் சீசனில் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். எல்லாமே ரொம்ப பசுமையாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வரணும் ஒரு பண்ணை இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழுதை, ஆடு, கோழி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வளர்க்குறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். கோழிலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கோழியை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், பொந்தா கோழி மாதிரி தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன ரிவர் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கிர்கா ரிவரில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. உங்களுக்கு தூரத்தில் தெரியுது பாருங்கள், அந்த மலையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட பாதி பாதி தூரம் வந்துட்டோம். இது ஒரு நினைவு நினைவு சின்னம்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அந்த மாதிரிலாம் எழுதியிருக்கு. கிளியராக தெரியல, ஏன்னா எனக்கு ரொம்ப லோக்கல் லாங்குவேஜ் தெரியாது. இந்த நாட்டில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய இடம் ஒரு ஃபாரஸ்ட்டு, ரொம்ப இயற்கையான இடமா தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மீன் பண்ணை. இது நம்ம வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோங்க. அங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாப் crichich அப்படின்ற வாட்டர் ஃபால்ஸ் இது. உங்களுக்கு டாப் வியூ கூட இப்போ காட்டுறோம் பாருங்கள். இது மேலேருந்து எடுத்த வீடியோ இது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மீட்டர் உயரத்துலேருந்து கீழே விழுதுங்க. ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். நம்ம இந்த இடத்துல இன்னும் ஒரு வீடியோ எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இங்கே குளிக்கலாம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த இந்த கிணி இந்த வாட்டர் ஃபால்ஸ் சுற்றி இருக்கிற மலையில் இருக்கிற பனி எல்லாமே உருகி வர்ற தண்ணி இது. ரொம்ப மைனஸ் டெம்பரேச்சர் கிட்ட அந்த நெருக்கத்தில் இருக்கும். அதுமாரி சம்மரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வாட்டர் ஃபால்ஸ் சில டைம்லாம் தண்ணியே இருக்காது. இன்றைக்கி இந்த அழகான வீடியோவும் கூட ஷேர் பண்ண ரொம்ப நன் சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.